ராஜா, கூடவே இல்லையா? பெண்களோட ஆதரவு திமுகவுக்கு கூடவே இல்லை. ஏற்கனவே எம்ஜிஆர் காலத்தில் எப்படி எம்ஜிஆருக்கான அந்த செல்வாக்குங்கிறது பெண்கள் மத்தியில் எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி இருக்கு அப்படின்றாரு.
இதில் ஒப்பீடு இருக்கலாங்கிறது என்னுடைய அனுமானம்.
சரி,
பீரியட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். எப்படி மக்களை அப்ரோச் பண்ணாங்கங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் சினிமா மூலியமாக தனக்குன்னு ஒரு ஐடியாலஜியை ஒரு கான்செப்டை கட்டமைச்சார். எல்லாருக்கும் நல்லது பண்ணுற மாதிரியான ஒரு சூழலை தொடர்ந்து சினிமாவில் காட்டிகிட்டு இருந்ததுனால அவரை வெளியே வரும்போதும் மக்கள் அப்படியே தான் அவரை பார்த்தாங்க. அந்த சினிமாவில் இருக்கிற கேரக்டர் தான் இதுவோ அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவருக்கு ஒரு கவர்ச்சி ஒன்று உருவாச்சு. அது பரவலாக செல்வாக்காக இருந்தது, மக்கள் மத்தியில் அன்னைக்கு பேசப்பட்டது. அதை நம்பினாங்க மக்கள். அது ஒரு விதம். சோஷியல் மீடியா இல்லாத காலம், இந்த மாதிரி டிவி சேனல் இல்லாத காலம், சினிமா, அதை விட்டால் நியூஸ் பேப்பர், இது ரெண்டை தவிர எங்கேயுமே பார்க்க முடியாது அவங்கள. அதை விட்டால் நேரில் பார்க்கும்போது தூரத்தில் நின்று பார்க்கலாம். ஏ வெள்ளையா இருக்காருப்பா, தொப்பி போட்டிருக்காருப்பா, நான் பார்த்தேன்பா, இவ்வளோ அந்த எம்ஜிஆருக்கான கிரேஸ் வந்து அப்படிப்பட்ட ஒரு பில்டப் இமேஜ் தான். ரியாலிட்டியில் அவர் எப்படி இருந்தாருங்கிறது நம்ம அதை இந்த விவாதத்தில் பேசணும்னா அண்ணனுக்கு கூட சங்கடம் வந்துடலாம், அது நமக்கு வேண்டாம், இல்லை அதை தவிர்த்தரலாம்.
இல்லை அதை தவிர்த்துட்டு அதை நம்ம கடந்து போயிடலாம், அது தேவையில்லை.
ஸோ அந்த கவர்ச்சிக்குள்ளே மட்டும் நம்ம வந்து டச் பண்ணுவோம்.
ஓகே ஓகே,
அவருடைய செல்வாக்கு அப்படி பில்ட் பண்ணப்பட்ட ஒரு செயற்கையான ஒரு கட்டமைப்புன்னு தான் நான் பார்க்குறேன் என்னுடைய அனுமானத்தில். ஆனால் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு உருவாகி இருக்கக்கூடிய செல்வாக்குங்கிறது அவர்களுக்கு இவர் செய்திருக்கக்கூடிய திட்டங்கள் மூலமாக தான் செல்வாக்கு கூடியிருக்கு. நீங்கள் இந்த திட்டங்களை ஒரு 4-5 திட்டங்களை நான் வந்து பட்டியலிட விரும்புகிறேன். அது அண்ணன் சொன்னதெல்லாம் நான் கடைசியாக நான் சொல்கிறேன். நான் அதாவது இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மகளிர் கல்விகளை புதுமை பெண் திட்டம் மூலியமாக வந்து ஒரு 1000 ரூபாய் மாணவிகளுக்கு வழங்கப்படுகிறது.
சரி,
அது ஒரு மிக ஒரு பெரிய சப்போர்ட்டிங் ஃபேக்டர். பெண்களை படிக்கிறதுக்கு ஊக்கப்படுத்துகின்ற ஒரு உயரிய திட்டம் புதுமை பெண் ஒன்று.
ரைட். புதுமை பெண் ஒன்று வச்சுக்கலாம். ஆம்,
மகளிர் விடுதி இந்த தோழி திட்டம் வந்து மிக குறைந்த செலவில் மாநகராட்சிக்கு வருகின்ற மாணவிகள், வெளியூர்லேருந்து வரக்கூடியவர்கள் படிப்பதற்காகவும் சரி வேலைக்காகவும் வருவதற்கு தங்கும் பொழுது அவர்களுக்கு கிடைப்பது ஒரு பெரிய சப்போர்ட், பாதுகாப்போட கேமராவோட.
வெளியூர்லேருந்து வரவங்களுக்கானது. ரைட் ரைட். அடுத்தது தோழி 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 ரெண்டு.
அடுத்தது கட்டணமில்லா பேருந்து பயணம் ஒரு பெரிய சப்போர்ட்டுங்க, விடியல் பயணம் பொறுத்த வரைக்கும்.
விடியல் பயணம். ஓகே.
கடைசியாக தான் நான் மகளிர் உரிமை தொகைக்குள்ளே வருவேன். ஏன்னா அதை வந்து அவர் அண்ணனுக்கு ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணி சொன்னாங்க. அதாவது நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரையும் சம்பாதிக்க வைக்க,
அதிமுகவும் எதிர்கட்சிகள் இன்னைக்கு வரைக்கும் இல்லை, அதிமுகவும் எதிர்கட்சிகளும் இன்னைக்கு வரைக்கும் விவாத பொருளாக மாற்றிட்டு இருக்கிறது அதை தான், உரிமை தொகை தான்.
நீங்கள் மகளிர் உரிமை தொகைங்கிறது ஒரு பெரிய மாரல் சப்போர்ட்டுங்க. யாரையும் டிபெண்ட் பண்ண வேண்டியது இல்லைங்க. அந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மகளிர் அந்த தொகை எங்கே நான் ரியாக்ட் பண்ணுதுங்கிறத நான் சொல்கிறேன். அந்த வருஷத்துக்கு அந்த 12,000 ருபீஸுங்கிறது எங்கேயுமே வந்து தவறாக பயன்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரே ஒரு கிராமத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 7,000 பேர் இருக்கக்கூடிய இடங்கள்ல ஒரு 3,000 பேருக்கு அந்த தொகை கிடைக்கிறது.
இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், அது அவங்க சொல்றது ஆரம்பத்துலேருந்தே அவங்க சொல்லிட்டு இருக்கிறது அனைத்து மகளிருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு தகுதியுடைய மகளிருக்கு அப்படின்னு சொல்லி இல்லை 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 அப்படின்னு சொல்லி நீங்கள் இப்போ வந்து குறைச்சது அப்படிங்கிறது தான் அவங்க வைக்கிற முன் வைக்கிறது.
இல்லை, இதை ஒன்றை மட்டும் ஷார்ட், இதை ஒன்றை மட்டும் நான் அது படிப்படியாகத்தான் அதை கொண்டு வர முடியும். ஏன்னா பொருளாதார நிலை 2021 இவங்க என்ன நிலையில விட்டுட்டு போனாங்க, நமக்கு வந்து கொரோனானால எவ்வளவு பெரிய பாதிப்பு இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கருத்தில் கொண்டு தான் நம்ம வந்து எடுத்துக்க முடியும்.
சரி.
அப்போ ஒரு 2 years 3 years late ஆகுதுன்னு சொல்லி சொன்னால் கொரோனா ரெக்கவரியே நமக்கு 1.5 2 years ஆயிடுச்சு.
ம்
அதுக்கு பிறகு தான் நம்ம வந்து இருக்கிறத ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டு அப்புறம் தான் நம்ம கொடுக்க ஆரம்பிக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு அது லேட் ஆயிருக்கு. இப்பவும் பரிசீலனையில தான் நம்ம வந்து வச்சிருக்கோம். ஃபெஸ்ட் மேனல நம்ம கொடுத்துக்கிட்டு வர்றோம். அவங்களுக்கு வந்து சிரமமாக தெரியலாம், அவங்களுக்கு வந்து கொடுக்கறது பிரச்சனையாக இருக்கலாம். முதல்ல அவங்க சொல்ற மாதிரி திரு சிலுவம்பாளையம் பழனிசாமி அவர்கள் சொல்லும் பொழுது சொன்னார், இதெல்லாம் கொடுக்கவே முடியாதுங்கன்னு 2 பேட்டியில் சொன்ன பேட்டியை நான் எடுத்து வச்சிருக்கேன்.
சரி.
இந்த 1000 ரூபாய் கொடுக்கவே முடியாதுங்கன்னு சொல்லி எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னார். ஆனால் அதை கொடுத்தோம்ல. இன்னைக்கு நீங்கள் வந்து என்ன வேணாலும் அதை கதை சொல்லலாம். அப்போ அதுக்கு என்ன சொல்ல போறாரு அண்ணாங்கிறது எனக்கு தெரியல. எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், ஒரு 3000 பேர் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்திற்கு 30 லட்சம் ரூபாய் ஒரு மாதத்திற்கு வருகின்றது சொன்னால் 3 கோடி 60 லட்சம் ரூபாய் ஒரு கிராமத்திற்கு பெண்கள் கைக்கு வருகிறது. இந்த தொகை மிகப்பெரிய அளவில் அவர்களுடைய ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்கை இம்ப்ரூவ் பண்ணும்.
ஓகே.
இந்த மைக்ரோ எக்கானமி லெவல்ங்கிறது இதுதான் இன்னைக்கு ஸ்டேட்டை உயரிய லெவலுக்கு அவங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்காகட்டும், பல்வேறு அத்தியாவசிய தேவைகளுக்காகட்டும் யாரையும் கைப்பிடித்து தொங்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
அந்த ஒரு நிலையில இப்ப நீங்க ஒன்றிய அரசுல நீங்க கொடுக்குறாங்கன்னா
ஸோ மகளிர் ஆதரவு அப்போ திமுக கூடியிருக்கு அப்போ.
100% 100% என்னை பொறுத்த வரைக்கும் உறுதியா நான் அதை நம்புறேன்.
ஆ ஓகே.
அப்ப மகளிருக்கான இது மட்டும் அல்ல, ஆட்சி வேலை வாய்ப்புல நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா ஆட்சியில 33% கொடுத்ததும் திமுக தான். நீங்க வேலை வாய்ப்புல இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட சொல்லணும்னு சொல்லி சொன்னா இன்னைக்கு 38 to 40% பெண்கள் வேலைக்கு செல்வதாக இந்தியாவிலேயே அதிகமான வாய்ப்பு பெற்றிருக்கக்கூடிய மகளிர் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு உருவெடுத்திருக்கிறது.